மேட்டுப்பாளையம் அருகே ஹவுசிங் யூனிட் பகுதியில் எழுபது ஆண்டுகள் பழமையான ராஜகணபதி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஹவுசிங் யூனிட் பகுதியில் அமைந்துள்ள எழுபது வருடம் பழமை வாய்ந்த அருள்மிகு ராஜகணபதி திருக்கோவிலில் கோவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனை ஒட்டி நேற்றைய முன்தினம் மங்கள இசை முதலாம் கால யாக பூஜைகளுடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு இரண்டாம் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை மங்கள இசையுடன் நான்காம் கால பூஜைகள் நடத்தப்பட்டன. பல்வேறு நதிகளில் இருந்து புனித தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு நாடி சந்தானம், மகா பூர்ணாகுதி உள்ளிட்டவைகள் நடைபெற்றன. பின்னர் யாகசாலையில் வைக்கப்பட்டுள்ள பூஜைகள் செய்த புனித நீர் கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராஜகணபதி கோபுரம் மற்றும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ பெரியநாயகி, ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயங்களுக்கு மேளதாளங்களுடன் பக்தர்கள் அரஹரபா கோஷங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜகணபதி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ராஜமந்திராட்சரான் சமர்ப்பயாமி.